வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். ஒரே ஆண்டில் 7,500 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூடல் பட்டுள்ளது. இதற்கான காரணம் என்ன? இது குறித்து நாம் இன்று விவாதிக்க உள்ளோம். நம்மோடு பொருளாதார பேராசிரியர் திரு அழகிரிசாமி அவர்கள் இணைந்துள்ளார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2016ஆம் ஆண்டு தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம். இந்தியாவில் ஒரு பல்வேறு வளர்ச்சிகளையும் கண்டது அப்படின்ற மாதிரி சொன்னோம் நம்ம. அதே வேளையில் இப்போ இருக்கக்கூடிய அறிக்கைகள் வந்து பார்க்கும் பொழுது கடந்த 2 வருடங்களில் ஒரு 66,000 கிட்டத்தட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. ஒரே ஆண்டில் கடந்த ஜனவரியிலேருந்து இப்போ ஜூலை வரைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 7,500 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூடப்பட்டதாக அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான காரணம் என்னவா இருக்குது? பொதுவாக நிதி பற்றாக்குறை காரணமாக ஒரு நிறுவனம் மூடப்படும் அப்படின்னு நம்ம சொல்லப்படுவது உண்டு. இதையும் தாண்டி என்ன ஒரு பெரிய காரணங்களுக்காக ஒரு வருடத்திலேயே இவ்வளோ பெரிய ஒரு வீழ்ச்சியாக இதை நம்ம பார்க்கலாமா, இல்லை இதில் வேறு ஏதாவது நுணுக்கங்கள் இருக்கா?
நம்ம எங்கேருந்து ஆரம்பிச்சோன்னு பார்ப்போம். கடைசி 10 வருஷமாக வந்து நம்ம இந்த வார்த்தையை வந்து அதிகமாக உபயோகப்படுத்திருக்கோம். இன்றைக்கி எப்படி ஏஐன்ற வார்த்தை அதிகமாக உபயோகப்படுத்துகிறோமோ அந்த மாதிரி ஸ்டார்ட் அப்ன்ற வார்த்தை வந்து கடைசி 10 ஆண்டுகளை நம்ம உபயோகப்படுத்தியிருக்கோம். DPIITன்னு ஒன்று இருக்குது, ஒரு website இருக்குது. அந்த அமைப்பு வந்து இந்தியா அரசாங்கத்துக்கு கீழ் தான் வருது. அதுபடி நம்ம ரெஜிஸ்டர்டு ஸ்டார்ட் அப்ஸ் இந்தியாவில் எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1.7 லட்சம் ஸ்டார்ட் அப்ஸ் இருக்குது. 1,70,000க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப்ஸ் இருக்குது. இந்த 1,70,000 ஸ்டார்ட் அப்ஸ் இருந்தாலும் இதில் 90% ஸ்டார்ட் அப்ஸ் வந்து 5 வருடங்களை கடக்கிறது கிடையாது. இது இந்தியாவுக்கு மட்டும்தானா அப்படின்னா குளோபல் லெவலில் பல வளர்ந்து வரும் நாடுகளோ இல்லை வளர்ச்சி குன்றிய நாடுகள்லையோ இதுதான் ஆவரேஜ். குளோபல் ஆவரேஜுங்கிறது இதுதான். இதில் ஏன் இந்தியாவில் வந்து சில இந்த மாதிரியான நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து சமீபத்தில் விழுது அப்படின்னா அதுக்கு சில காரணங்களை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். காரணம் நம்பர் 1 அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து மார்க்கெட்டுக்கு தேவையான பொருட்களை நம்ம உற்பத்தி பண்ணுறோமா? அதாவது நம்ம பல நேரங்கள் ஐடியா பிச் பண்ணும்போது அது கேட்சியாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அது அந்த பொருள் வந்து கஸ்டமருக்கு தேவைதானா அப்படின்னு மார்க்கெட் ஃபிட்டு வந்து அந்த ப்ராடக்ட் இருக்கா,
அந்த மார்க்கெட்டில் டைமிங்கும் வருது இல்லை சார், கால சூழலும் இருக்குது.
கால சூழல்,
குறுகிய காலம் அதிக நம்ம லாங் டேர்முக்கு இருக்க மாதிரி அதை பார்க்கப்படுது. அது
அந்த பொருள் மக்களுக்கு தேவைதானா அப்படின்றது நமக்கு தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு சமீபத்தில் வந்து பெங்களூரில் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் வந்து மூடப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுவே
அவங்க வந்து எப்படி வந்து உணவு டெலிவரி பண்ணப்படுதோ பல்வேறு ஹோட்டல்கள்லேருந்து பல்வேறு துணிக்கடைகள்லேருந்து உங்களுக்கு தேவையான துணி வந்து அரை மணி நேரத்தில் உங்களுக்கு வீட்டுக்கு வரும் அப்படின்னு ஒரு ஸ்டார்ட் அப் பண்ண வச்சுக்கோங்களேன். பெரிய அளவுக்கு விளம்பரப்படுத்தப்பட்டு செய்யப்பட்ட ஒரு நிறுவனம். ஆனால் அது உங்களுக்கு தேவையா? அரை மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து துணி தேவையா அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல, எத்தனை பேர் பயன்படுத்துவாங்க அப்படின்னு.
அதை எத்தனை பேர் பயன்படுத்தக்கூடுவாங்கன்றது.
ஸோ இந்த சிக்கல் வந்து இருக்குது. ஸோ நம்மளோட ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்டுக்கு ஃபிட் ஆகுதா அப்படின்னா நம்ம பல நேரங்களில் செக் பண்ணுறது கிடையாது. இது பிரச்சனை அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது, நிறைய பாப்புலேஷன் இருக்கிறதுனாலேயே நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே இந்தியா வந்து 1.4 பில்லியன் கோடி பாப்புலேஷன் இருக்குது, சாரி 1.4 பில்லியன் பாப்புலேஷன் இருக்குது, இல்லை 140 கோடி பாப்புலேஷன் இருக்குது.
ஒரு
அப்போது நம்ம ஒரு பொருளை விற்கிறோம் அப்படின்னா, இல்லை ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, இவங்க எல்லாருமே நமக்கு வந்து கஸ்டமர்ஸ் அப்படின்னு நம்ப ஆரம்பிக்கிறாங்க,
சந்தை நமக்கானதாக இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க அவங்க.
நினைக்கிறாங்க. ஆனால் பல நேரங்களில் ஒரு டெல்லியில் விற்கக்கூடிய பொருள் வந்து அதுக்கு வெளியில் இருக்கிற குருகிராமில் விற்கிறது கிடையாது. குருகிராமில் விற்கிற பொருள் வந்து அதுக்கு வெளியில் இருக்கிற யூபியில் விற்கிறது கிடையாது. சென்னையில் விற்கக்கூடிய பொருள் நீங்கள் திருச்சியில் விற்கணும்னு நம்பிக்கை கிடையாது. திருச்சியில் விற்கிற பொருள் கள்ளக்குறிச்சியில் விற்குமான்னு தெரியாது. ஸோ இவ்வளவு இப்படி தான் நம்ம கஸ்டமர் ஃப்ராக்மெண்டேஷன் இருக்குது. நம்ம கன்சியூமர்ஸோட ஃப்ராக்மெண்டேஷன் இப்படி பிரிஞ்சு இருக்குது.
ஒரு காஷ்மீரில் கம்பளி ஆடை வந்து 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா அது தமிழ்நாட்டில் தேவை இருக்கான்னு கேட்டால் இருக்காது.
ஆமாம்
அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அங்கே வருது.
ஆமாம். அப்போ நம்புறது என்னென்னா, நம்ம 1.4 பில்லியன் பாப்புலேஷன் இங்கே இருக்குது. நமக்கு அதில் ஒரு 1% போட்டால் கூட நமக்கு வந்து ஒரு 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 கோடி பாப்புலேஷன் வந்து நம்ம கஸ்டமர்ஸை அப்படின்னு நம்மளுக்கு ஒரு அசம்ஷன் வந்துடுது.
வரமாட்டாங்களா? வரும்.
ஸோ அது வந்து இங்கே இருக்கிற இன்னொரு பிரச்சனை. மூணாவது இப்போ சமீபத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, லோக்கலாக டயர் 2 டயர் 3ல் இருக்கிற ஸ்டார்ட் அப்ஸ் இருக்குல்ல, இவங்க அளவுக்கு டயர் 1ல் இருக்கிற ஸ்டார்ட் அப்ஸால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல.
ஓ
டயர் 2 டயர் 3ல் வந்து இருக்கிற ஸ்டார்ட் அப்ஸ் இந்தியாவில் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட 51% இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. 100ல் 51% அவங்க தான் இருக்காங்க. அவங்களுக்கு லோக்கல் பேஸ்டாக என்ன தேவை இருக்குது, அங்கே இருக்க மக்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியுது. அப்போது அவங்களோட ஆயுட்காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ லோக்கல் நீட்ஸை நம்ம இருக்கிற மெஜாரிட்டி ஸ்டார்ட் அப்ஸ் வந்து கணிக்கிறாங்களா அப்படின்னா லோக்கல் நீட்ஸை அவங்க கணிக்கிறதில்ல. பல நேரங்கள் நம்ம ஸ்டார்ட் அப்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெளிநாடுகளில் சக்ஸஸான மாடல் இருக்கும்ல, சிலிக்கான் வேலியிலையோ இல்லை வேறு ஏதாவது இடங்கள்லையோ சக்ஸஸான மாடலை வந்து இங்கே நம்ம இந்தியாவுக்கு ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகிடும் நம்பிக்கை.
ஓ ம்
ஏன்னா அங்கே சக்ஸஸ் ஆகிருக்குல்ல, அப்போ இங்கே சக்ஸஸ் ஆகிடும்.
ஓகே.
இன்வெஸ்டர்ஸ்க்கும் இந்த சக்ஸஸ் ரேட் பார்க்குறாங்க. அதாவது அந்த ஊரில் சக்ஸஸ் ஆகிருக்கு, அப்போ இந்தியாவில் சக்ஸஸ் ஆகிடும் தானே அப்படின்னு அவங்களும் நம்ப ஆரம்பிக்கிறது.
அங்கே ஒரு 90%னா இங்கே ஒரு 30% வராதா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருப்பாங்க.
வராதா? அப்போ சிலிக்கான் வேலியில் பண்ணுற எல்லா ஆப்ஸோ இல்லை ஸ்டார்ட் அப்ஸோ இந்தியாவில் தேவைப்படுமா அப்படின்னா தேவைப்படாது அப்படிங்கிறது தான் நிதர்சனம்.
ஓகே.
அப்போ நீங்கள் அங்கே இருக்கிற ஒரு காப்பி கேட் மாடலை இங்கே கொண்டு வந்து ஸ்டார்ட் அப்ஸ் ஒர்க் பண்ணும்போது பல நேரங்களில் இங்கே வந்து அது ஃபெயிலியர் ஆகிருக்கு. இது இன்னொரு காரணம் சொல்லணும் அப்படின்னா, ஃபண்டிங் எடுத்தீங்க அப்படின்னா ஃபண்டிங் கிட்டத்தட்ட 150 கோடிக்கு 150 பில்லியன் வந்து டாலர்ஸ் கணக்கில் இந்தியாவில் 2014லேருந்து 2024க்குள்ளே வந்து ஃபண்டிங் வந்திருக்கு. அப்போ ஃபண்டிங் இங்கே பிரச்சனையா? ஃபண்டிங் பிரச்சனை கிடையாது. அப்போ ஃபண்டிங்கை தாண்டி இங்கே என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அந்த ஃபண்டிங் வந்து எதுக்காக செலவு பண்ணப்படுது? அதிகமான விளம்பரத்துக்கும் அதிகமாக வந்து அவங்கள முன்னிலைப்படுத்துறதுக்கும் தான் இந்த ஃபண்டிங் இங்கே வந்து தேவைப்படுது. ஒரு கஸ்டமர் அவங்க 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 டச் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய காஸ்ட் இங்கே வந்து தேவைப்படுது. அப்போது ஃபண்டிங்கை தாண்டி இங்கே அவங்களுக்கான கீழே பொருளை வந்து ஒரு வேல்யூவாக டெலிவர் பண்ணுறது இருக்குல்ல, அதில் இங்கே இன்னொரு சிக்கல் இருக்குது. இதை தாண்டி இன்னும் ரெண்டு காரணங்கள் சொன்னால், ஒன்று வந்து பியூரோக்ராட்டிக் ப்ரொசீஜர்ஸ். ஒரு சின்ன நிறுவனமாக நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜிஎஸ்டி கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணணும், ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னா அதுக்கான நார்ம்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். ஸோ இது ஒரு ரொம்ப பெரிய காரணம்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு இன்னும் பியூரோக்ராட்டிக் நார்ம்ஸ் இருக்கிறது ஒரு சின்ன சிக்கல். லாஸ்ட் விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து எப்படி மற்றவங்க சொல்கிற கருத்தை ஏற்றுக்கிறீங்க. இங்கே ஒரு மென்டரிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஒரு கிரிட்டிக்கலாக நீங்கள் ஒரு ஐடியா சொல்கிறீங்க, நான் வந்து இந்த ஐடியா சரியில்லை மாப்பிள்ள, நீங்கள் கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, இவர் கொஞ்சம் நம்ம ப்ராஜெக்ட் மேலே ஜெலஸாக இருக்கிறாரோ அப்படின்றது தான் தோணுது. அப்போ பல நேரங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, எக்கோ சேம்பராக ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க, ஐடியாவை சொல்கிறீங்கன்னா நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னா எல்லாரும் உங்களுக்கு திருப்பி சொல்கிறதுக்கு விரும்புகிறாங்க.
விரும்புகிறேன்.
அப்போ அந்த பிலீஃபில் இங்கே வந்து பல நேரங்களில் வந்து நம்ம விழுந்துடுறோம். இன்னும் ஃபைனலாக ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த ஆரம்பிக்கிற ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ளேயே சிக்கல் இருக்குது. ஒரு முடிவு எடுக்கிறதுல இப்போ ஒரு 2-3 பேர் சேர்ந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள பல நேரங்களில் வந்து உடன்பாடான முடிவுகள் வரலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரீசனாக கோட் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம இனிஷியலாக இந்த ஸ்டார்ட் அப்ஸ் ஏன் ஃபெயில் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணங்களை பார்க்கலாம்.
இப்போ டெக்னிக்கல் வைஸாக பார்க்கும்போது ஏஐ உடைய பயன்பாடு இன்றைக்கி அதிகமாகிட்டே நம்மளுக்கு வருது. ஸோ ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, லேபர்ஸ்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு ஏஐ வச்சே நம்ம பார்த்துக்கலான்ற ஒரு இடத்துக்கு நகர்றாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களும் இந்த ஸ்டார்ட் அப்பில் தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நீங்கள் இதுக்கு கம்பேர் பண்ணுறதுக்காக சொல்கிறேன், நீங்கள் சைனாவோட ஸ்டார்ட் அப்ஸையும் இந்தியாவோட ஸ்டார்ட் அப்ஸையும் எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்கள். அதுக்கு சரியாக தப்பான்றது விவாதத்துக்கு விட்டுருவோம். பட் அதுக்கு ஒரு கம்பேரிசனாக எடுத்தோம் அப்படின்னா, சைனாவோட ஸ்டார்ட் அப்ஸ் வந்து அதிகமாக எதில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இவி சார்ந்த எலக்ட்ரானிக்கல் வெஹிக்கிள், அப்புறம் அங்கே இருக்கிற லோக்கல் பேஸ்டு நீட்ஸ்க்காகவும் இண்டஸ்ட்ரீஸை வந்து டெவலப் பண்ணுறதுக்காகவும், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற ஏஐ சார்ந்தது இருக்குது, டீப் டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இதே இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்குற பல ஸ்டார்ட் அப்ஸ், நீங்கள் நிறைய பிராண்டடாக வெளியில் பார்க்குற ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாமே கன்சியூமருக்கு சேவை பண்ணக்கூடிய விஷயங்கள். ஒன்று, அவங்க வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகிறதுக்கோ, இல்லை அவங்க உணவு சார்ந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து உணவை அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கோ, இல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கோ, லாட்ஜிங் எடுக்கிறதுக்கோ, இந்த மாதிரி ஒரு சேவை சார்ந்த விஷயங்கள் தான் நம்ம பண்ணியிருக்கோம். நம்மளோட ஸ்டார்ட் அப்ஸில் பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து இவி சார்ந்தோ இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்தோ நம்ம ஒர்க் பண்ணதில்லை. ஒர்க் பண்ணுற நிறுவனங்கள் ஆமாம், இண்டஸ்ட்ரிக்கு தேவை அப்படின்னு நம்ம எதுவும் பண்ணல.
கம்பெனி பேஸ்டாக நம்ம எதுவுமே பண்ணலைன்ற மாதிரி வந்துடுது.
நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ்டாக வந்து சர்வீஸில் தான் இருக்கும்.
ஓகே.
இண்டஸ்ட்ரிக்கு ஒர்க் பண்ணுற நிறுவனங்கள் இருக்குது, ஆனால் அவங்களும் சக்ஸஸ் ஆகலை. சில நிறுவனங்கள் இருந்தாங்க, அவங்களும் சக்ஸஸ் ஆகலை. இதை தாண்டி மறுபடியும் ஒரு சமீபத்தில் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எட்டெக் சொல்லலாம், எஜுகேஷன் டெக்னாலஜின்னு சொல்லலாம். நிறைய எஜுகேஷன் டெக்னாலஜி நிறுவனங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு.
அந்த
ஏன்னா அவங்க பிலீவ் பண்ணாங்க இது லாங் ரன்னுக்கு நிற்கும். கோவிட் டைமில் நடந்த நிறைய மாற்றங்கள் காரணமாக இந்த டெக் நிறுவனங்கள்லாம் பிலீவ் பண்ணாங்க. ஆனால் ரியாலிட்டியில் கோவிட் முடிஞ்சு எப்போது நார்மலைஸ் ஆகுதோ மக்கள் வந்து டெக்னாலஜிஸ் ட்ரிவன் எஜுகேஷன்லேருந்து மறுபடியும் காலேஜ் ஆர் ஸ்கூல் ட்ரிவன் எஜுகேஷனுக்குள்ளே வந்துட்டாங்க. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த டெக்னாலஜி தேவைப்படல, அது அவங்க கணிக்கிறதுக்கும் அவங்களால முடியாமல் போயிடுச்சு.
ஸ்கூல் இருந்தாலும் இது வந்து நம்மளுக்கு ஒரு ஆஃபராக கிடைப்போம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க, அது போயிடுது அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்,
அதே வேளையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயங்கள் பார்க்கும்பொழுது ஏற்கனவே இந்த கருப்பு பணங்களை வந்து எப்படி வெள்ளை பணமாக மாற்றுறதுக்கு அப்படின்னு முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொரீஷியஸ் போன்ற நாடுகளெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அங்கே பேப்பர் அளவு கூட அந்த கம்பெனி இருக்காது, அதை வச்சு அதை வந்து மாற்றக்கூடிய ஒரு சூழல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல் இந்த ஒரு இடத்துல நகர்ந்துருமா அப்படின்ற ஒரு கேள்வி மேலும் இல்லையா?
இது அதான் யூகத்தின் அடிப்படையில் தான் நம்ம சொல்லலாம். அதாவது இதுக்கான எதுவும் காங்க்ரீட்டான எவிடன்ஸ் நம்மக்கிட்ட இல்லை. நிறுவனங்கள் ஸ்டார்ட் அப்பாக ஆரம்பிக்கும் போது அதுக்கு சில டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் வந்து இனிஷியலாக கிடைக்கலாம். டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் தாண்டி அதுக்கு ஒரு சீட் ஃபண்டுன்னு சில நிறுவனங்களுக்கு அரசாங்கம் வந்து கொடுத்துருக்கு. 462 கோடி டிஸ்பர்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் அவங்களால கிளைம் பண்ண முடியும். பட் இது வந்து எவ்வளோ சைஸுக்கு நீங்கள் கொண்டு போகலாம் அப்படின்னா இதோட சைஸ் வந்து ஓரளவு லிமிட்டட் தான். நீங்கள் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வழியாக நிறுவனங்களுக்குள்ளே நீங்கள் பாய்ச்சிற பணத்துக்கும் ஸ்டார்ட் அப்பில் நீங்கள் பாய்ச்சிற பணத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸ்டார்ட் அப்பில் நீங்கள் பணம் பாய்ச்சும் போது நீங்கள் அதுக்கான ஸ்க்ரூட்டினி வந்து உங்களுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போது நீங்கள் அவ்வளோ அளவுக்கு ஒரு பெரிய பணம் வந்து இது வழியாக நீங்கள் கொண்டு வர முடியுமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன். நீங்கள் மொரிஷியஸ் வழியாகவோ சிங்கப்பூர் வழியாகவோ பணம் வந்து பெரும் நிறுவனங்களுக்கு இங்கே வரத்துக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குதுன்னு எனக்கு தோணுது.
இருக்கும். அதே வேளையில் இப்போ அரசோட ஒரு முக்கியமான திட்டம் என்ன அப்படின்னா இந்த 2016 தொடங்கப்பட்ட ஸ்டார்ட் அப் இந்தியாவோட திட்டமே தொழில் முனைவுகளை உருவாக்க வேண்டும், அவங்களுக்கான இந்த வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும் அல்லது அவங்களுடைய தொழில் முனைவுகளை வந்து ரொம்ப எளிமைப்படுத்த வேண்டும். நீங்கள் சொன்ன அந்த சட்டம் ஒழுங்கெல்லாம் கூட எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து சிம்பிள் பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதான் ஒரு இருந்தது. ஸோ இதையும் தாண்டி இப்போ ஒரு வீழ்ச்சியை கண்டிருக்கும் பொழுது அரசாங்கம் இதில் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டியது இருக்குது?
இது ஒரு சைக்கிள்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பல நிறுவனங்கள் உள்ளே வருவாங்க. அப்புறம் வந்து இப்போ நீங்கள் உணவு தொழில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கோவிட் முடிஞ்ச டைமில் இல்லை கோவிட் டைமில் இருந்தே பல நிறுவனங்கள் உள்ளே வந்திருப்பாங்க. அது கோவிட் முடிஞ்சு ஒரு 2 to 3 years கழித்து பார்த்தீங்கன்னா பல ஹோட்டல்கள் காணாமல் போயிருக்கும். வெகு சில ஹோட்டல் தான் மிச்சம் இருக்கும். அந்த மாதிரி இந்த சைக்கிள் ப்ராசஸில் கிட்டத்தட்ட 100 கம்பெனிகள் வருது அப்படின்னா இந்தியாவில் 90 கம்பெனிகள் வந்து இல்லாமல் போயிடுது. ஆனால் இது வந்து ஏன் வந்து நம்ம முக்கியமாக கருதணும், இது இன்டர்நேஷ்னல் ட்ரெண்ட் இப்படி தானே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா யூஎஸில் எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10 வருஷங்கள் கடந்து நிற்கிற கம்பெனி, ஸ்டார்ட் அப் கம்பெனிங்கிறது 35% இருக்குது. யூரோப்பியன் யூனியனில் 5 வருடங்கள் கடந்து நிற்கிற ஸ்டார்ட் அப் கம்பெனிஸுங்கிறது வந்து 50% இருக்குது.
அப்போ இந்தியாவில் 5 வருஷத்துக்கு கழித்து ஒரு கம்பெனி நிற்கும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் வந்து 10% இருக்குது. அப்போ இங்கே தான் அரசாங்கத்தோட உதவி ஏதோ ஒரு வகையில் வந்து தேவைப்படுது. சைனாவில் அவங்க நிறைய அந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வந்து ஃபண்டிங்கும் அதுக்கான சப்சிடிஸும் கொடுக்குறாங்க. இங்கே நம்ம கொடுக்கலையா அப்படின்னா கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம செலக்டிவான சில நிறுவனங்களுக்கு மட்டும்தான் நம்மளால் அந்த அந்த பணத்தை வந்து பாய்ச்ச முடியுது. எல்லா நிறுவனங்களுக்கும் முக்கியமான தேவை இருக்கிற நிறுவனங்களுக்கும் நம்ம எவாலுவேட் பண்ணி ஸ்க்ரூட்டனி பண்ணி நம்மளால் கொடுக்க முடியுமா அப்படின்னா இங்கே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா அந்த பாட்லேயே பணம் கம்மியாக தான் இருக்குது.
ஓ,
நீங்கள் கஜானாவில் பணம் நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் பல பேருக்கு அந்த பங்கு வைக்கலாம். கஜானாலேயே பணம் குறைவாக தான் இருக்குன்ற பட்சத்தில், அந்த அதாவது அலோகேட் பண்ண ஃபண்டோட பணமே கம்மின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து எவ்வளோ பேருக்கு அது பங்கு வைக்க முடியும் அப்படிங்கிறதையும் இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போது இதில் பெஸ்ட்டான ஐடியாஸை ஏதோ ஒரு வகையில் ஸ்க்ரூட்டனி பண்ணக்கூடிய ஒரு டீம் இருக்குது அப்படின்னா அந்த டீம் வழியாக இதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி பெஸ்ட்டாக இவங்க டெவலப் ஆவாங்க அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம நிறைய பணத்தை அலோகேட் பண்ணுறது வந்து சக்ஸஸ் கொடுக்கறதா இருக்கலாம். இந்தியாவில் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 115 யூனிகார்ன்ஸ் இருக்குது இந்த ஸ்டார்ட் அப் வழியாக. இந்த 115 யூனிகார்ன்ஸ் அப்படிங்கிறது பில்லியன் டாலர் business பண்ணக்கூடிய நிறுவனங்களாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஆனால் இப்போவும் மறுபடியும் இந்த பில்லியன் டாலர் கம்பெனியில் யூனிகார்ன்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல நிறுவனங்கள், கிட்டத்தட்ட 90% மேற்பட்ட நிறுவனங்கள் வந்து ரீட்டைல்லையும் கன்சியூமர் சேவையிலையும் மட்டும்தான் இருக்காங்க. இப்போ இது ஒரு கட்டத்தில் நின்று போயிடும். நீங்கள் ஒரு 3-4 கம்பெனிகள் வந்து போட்டிக்கு வரும் கஸ்டமர்ஸை ட்ராப் பண்ணுறதுக்கு, ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறதுக்கு. அப்புறம் கடைசியில் ஒன்று தான் நிற்க முடியும், இல்லை 2 தான் நிற்க முடியும். இந்த நாலுத்துக்குமே வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்கும்னா நடக்காது.
அந்த ஒரு எப்படி இருக்குன்றது கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது அது.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வந்துடும்.
கண்டிப்பாக எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் கூட ஒரு உலக அளவில் வந்து இந்தியா போன்ற ஒரு மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகளில் இந்த மாதிரியான ஒரு ஸ்டார்ட் அப்புக்கும் முக்கியத்துவம் கொடுத்து இதை வீழ்ச்சி அடையாத அளவிற்கு அவங்களுக்கும் ஒரு லாங் டேர்மில் ஒரு பயனுள்ளதாக மாற்றினால் ஒரு முக்கிய ஒரு பங்கை வந்து இது பொருளாதாரத்தை வைக்கும்ன்றதை நம்ம பார்க்க முடியுது. அரங்கிற்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.